நாம் இன்றைக்கி apple pie பண்ண போகிறோம். ரொம்ப நாள் என்னோடய ஆசை பண்ணணும் பண்ணணும், மெக்டொனால்டில் பண்ணுற மாதிரியே பண்ணணும்னு. அதுக்கு நான் 2 apple எடுத்து சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், ஸ்கின் எடுத்துக்கிட்டு நான் எந்த மாதிரி கட் பண்ணுறேன்னு கொஞ்சம் ரொம்ப சின்னதாக, முடிஞ்ச அளவு கொஞ்சம் சின்னதாக பண்ணுங்கள், சரியா? apple கருக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே கட் பண்ணி போடுங்க, அப்போ ரொம்ப கருக்காது. apple கட் பண்ணி முடிச்சாச்சு. அப்படியே சைடில் நம்ம வாயிலையும் கொஞ்சம் போயிடுச்சு. ஓகே, ஒரு பேன் எடுத்து அதில் ஆப்பிளை போட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணணும். ஏன்னா அது நான் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சனால நமக்கு கொஞ்சம் தண்ணி இருக்கும்ல. அப்புறம் கொஞ்சம் பட்டர் சேர்க்கணும். என்கிட்ட பட்டர் இல்லை, அதனால் நான் வந்து கீ போடுறேன், சரியா? நான் வந்து அதனால் 2 ஸ்பூன் கீ போட்டுக்கிறேன். அப்புறம் என்கிட்ட பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு அப்படி எல்லா ஸ்பைசஸ் இருக்குல்ல, எல்லாத்தையும் வறுத்தரைச்சி பொடிச்ச பொடி இருக்குது. அதில் 1 ஸ்பூன் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? அப்புறம் 1 ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க, apple சைடர் வினிகர், ஓகேவா? அதையும் விட்டப்புறம் நல்லா கொஞ்சம் கிளறி விடணும் அதை சேர்த்து. அதுக்கப்புறம் ப்ரௌன் சுகர் நான் ஒரு 2 ஸ்பூன் எடுக்கிறேன். ஆனால் முடிஞ்சால் நீங்கள் கூட இனிப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னொரு ஸ்பூன் போட்டுக்கலாம், ஓகேவா? மைதா மாவு ஆல்ரெடி நான் நல்லா பிசைஞ்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு 1 மணி நேரம் முன்னாவே, ஓகே. நான் கை வைக்கும்போது பாருங்கள் எவ்வளோ வந்து சாஃப்டாக இருக்குன்னு, அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம வந்து அதை கரெக்டாக வந்து கொஞ்சம் வந்து ரெக்டாங்கிள் ஷேப் இல்லைன்னா ஸ்கொயர் ஷேப்பில் அதை வந்து உருட்டுங்க. உருட்டிட்டு சென்டரில் நம்ம வந்து apple வந்து ஸ்பைசஸோடு ரெடி பண்ணி வச்சுருக்குறோம்ல, அதை வந்து அப்படி ஒரு லைனாக எடுத்து வச்சுக்கோங்க ஸ்பூனில். அதுக்கப்புறம் அதை மடிச்சுட்டு சைடெல்லாம் கை வச்சு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் உங்கள்கிட்ட ஃபோர்க் இருக்குதுன்னு வைங்களேன், அதை எடுத்துட்டு அதை நான் பண்ணுற மாதிரியே இந்த மாதிரி சைடில் வந்து ஒரு டிசைன் மாதிரி பண்ணிக்கோங்க. இது கம்பல்சரி கிடையாது, உங்களுக்கு வேணா பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா கை வச்சு ப்ரெஸ் பண்ணதே ஓகே தான். நான் எல்லா மாவையும் அந்த மாதிரி உருட்டி ரெடி பண்ணிட்டேன். ஆனால் கொஞ்சம் பெருசாக வந்துடுச்சு, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதில்ல, அதனால கொஞ்சம் மாறிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து இதோட நல்லாவே பண்ணலாம் நம்ம. ஆக்சுவலாக நாங்கள் எப்போவுமே மெக்டொனால்ட் போகும்போது இந்த apple pie வாங்குவோம். எனக்கு அதனால தான் சரி நம்ம வீட்டிலேயே ட்ரை பண்ணலாமேன்னு ஒரு ஐடியா பண்ணேன். இப்போ பாருங்கள், நம்ம அதை வந்து சிம்மில் வச்சு, ஓகே, ரொம்ப தீ கூட்டி வைக்கக்கூடாது, கொஞ்சம் குறைச்சி வச்சு 2 சைடும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். செம்மையாக வந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. நம்ம குழந்தைங்கிட்ட கேட்கலாமா எப்படி இருக்குன்னு? எப்படி இருக்கு டேஷியா?
சூப்பர்.
அப்படியா, பிடிச்சிருக்கா? சரி சரி, சாப்பிடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோடன் வரேன். பாய்.